நடத்துகின்ற
திராவிட தமிழர் நடத்துகின்ற
திராவிட தமிழர் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
திராவிட தமிழர் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, உடனடியாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு,
பிஜேபியின் அரசே,
பிஜேபியின் அரசு,
RSS கைக்கூலி அரசு,
RSS கைக்கூலி அரசு,
RSS கைக்கூலி அரசு,
RSS கைக்கூலி அரசு,
பிஜேபியின் அரசே,
பிஜேபியின் அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
பாராளுமன்றத்தில், பாராளுமன்றத்தில்
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய மத்திய அமைச்சர் அமித்ஷாவே,
மத்திய அமைச்சர் அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
மசோதாவை திரும்ப பெறு,
திரும்ப பெறு,
திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, மசோதாவை திரும்ப பெறு, மோடி அரசே, மோடி அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. மசோதாவை திரும்ப பெறு.
மோடி அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, ஒரே தேர்தல், ஒரே நாடு.
பட்டியலின மக்களே, காரக்கேணி மக்களே, பட்டியலின மக்களே,
காரக்கேணி மக்களின், பட்டியலின மக்களே, அருந்ததிய மக்களே,
அருந்தேறிய மக்களே,
பண மோசடி, பண மோசடி, பண மோசடி செய்த,
பண மோசடி, பண மோசடி, பண மோசடி செய்த,
பண மோசடி செய்த,
பண மோசடி செய்த
நளினியே, நளினியே,
நளினியே, நளினியே,
நளினியே, நளினியே,
நளினியே, நளினியே,
பட்டியலின மக்களே,
பட்டியலின மக்களே, காவல்துறையே, காவல்துறை,
காவல்துறையே, காவல்துறையே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, உடனடியாக பண மோசடி செய்த,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. உடனடியாக பண மோசடி,
உடனடியாக, உடனடியாக, நளினியே, நளினியே,
உடனடியாக, உடனடியாக. நளினியே, நளினியே.
பெரிய கற்பனை, பெரிய கற்பனை, பெரிய கற்பனை, பெரிய கற்பனை, பெரிய கற்பனை, உடனடியாக, உடனடியாக, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்,
பெரிய கற்பனை, பெரிய கற்பனை, பெரிய கற்பனை, பெரிய கற்பனை. உடனடியாக, உடனடியாக. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்,
வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்,
வழக்கு பதிவு செய்.
ஒன்றியத்தில் காரக்கேணி கிராமத்தில் பட்டியலின மக்கள், அறிஞர் மக்களுடைய மக்களுக்கு பண மோசடி செய்த நளின் அவர்களை கைது செய்ய கோரியும் மத்திய அமைச்சர் பதவி விலக கோரியும் இந்த கண்டன இழிவாக நினைத்து இந்த மக்களை அலக்கழித்து அந்த மக்கள் வேற வழி இல்லாமல் எங்கு செல்வது என்று திக்கு திசை தெரியாமல் நிற்கிறார்கள். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் காவல் நிலையங்களுக்கு வருகின்ற புகார்களை பெற்றுக்கொண்டு விசாரணை செய்து தக்க வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.